வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைதி. அமைதியை தேடுவோம். கடல் அலையில் ஒரு தாள் ஒன்று சிக்கிக் கொள்கிறது. அலை மேலே போகும்போது அது மேலே செல்கிறது, கீழே வரும்போது அது கீழே வருகிறது. இதனால் அதனை மேலே செல்லும்போது வெற்றி என்றும் கீழே வரும்போது தோல்வி என்றும் கூற முடியாது. இதுபோலத்தான் மனித வாழ்க்கையும். இதனை பார்த்து மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டாம். வாழ்வில் வருவதை மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு வாழ முயற்சிப்போம். போட்டிகள் எல்லாம் ஒருவரை மற்றொருவர் வெல்வதற்காக அல்ல. பரீட்சை பந்தயம் வைப்பது கூட யார் முதலில் யார் கடைசி என்று கூறி மனக்கசப்பை ஏற்படுத்துவதற்காக அல்ல. போட்டி வந்தால்தான் முழு ஆற்றலும் திறமையும் வெளிப்படும் என்ற நோக்கில்தான். இதுவே ஆரோக்கியமான போட்டியாகும். வெற்றியில் அமைதி தன்னடக்கம், தோல்வியில் அமைதி விடாமுயற்சி, இன்பத்தில் அமைதி சமநிலை, துன்பத்தில் அமைதி சமாதானம், வறுமையில் அமைதி துறவி, பக்தியில் அமைதி ஞானம், ஞானத்தில் அமைதி தெளிவு, தெளிவில் அமைதி முழுமை, மனதில் அமைதி அறிவு, அறிவில் அமைதி அடக்கம், எண்ணத்தில் அமைதி நிலையான நிலை, சொல்லில் அமைதி பொறுமை, செயலில் அமைதி நிதானம், நம்பிக்கையில் அமைதி உறுதி, புலன்களில் அமைதி பயிற்சி. இப்படி நம் வாழ்வை அமைத்து கொண்டால் நாம் அமைதியை எங்கேயும் தேட வேண்டாம். எல்லாம் நமக்குள்ளே அடக்கமாக இருக்கிறது. நமக்குள் தேடுவோம், அமைதியை அடைவோம். கரை தேடும் அலையாய். நன்றி, வணக்கம்.